சிவாய நமஹ. சிம்ம ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கவனிப்போங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாதமாக இந்த Karthigai matham Vishvavasu வருஷம் வருதுங்க. இந்த மாதத்தில் அற்புதமான நல்ல விஷயங்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜென்மஸ்தானத்திற்குரிய கேது பகவான், அதே மாதிரி வந்து 12ஆம் இடத்துல குரு பகவான் அதிசாரமாக வராரு. அவருடைய பார்வை உங்கள் ராசிநாதனுக்கு கிடைக்குது. 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய இரண்டாம் அதிபதியாகவும் மூன்றாம் அதிபதியாக மூன்றாம் இடத்துல வந்து அவர் புதனும் போய் சேர்றாரு. எப்பன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி போய் போடுறாரு. அந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு கவனிச்சிங்க அப்படின்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா மூணாம் பாவத்துக்கும் உடையவர், 10ஆம் பாவத்துக்கும் அவர் தான் உடையவர். அவருடைய சேர்க்கையும் உங்கள் ராசிநாதனோட போயிருக்குது. 7ஆம் இடத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவானினுடைய சேர்க்கை. மேலும் வந்து 2 3 அப்படின்னு 2 12 அப்படின்னு சொல்லக்கூடியது, 2 11ன்னு சொல்லக்கூடியதான புத பகவான் இரண்டாம் பாவத்துக்கும் 11ஆம் பாவத்துக்கும் உடையவருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய சூரியனுடைய சஞ்சாரத்தை மேற்கொள்ள போறாரு புத பகவான். இந்த சஞ்சாரத்தினுடைய பலன் பொதுவாக கவனிச்சிங்க அப்படின்னா என்னென்ன பண்ற ப்ளஸ் என்னென்ன மைனஸ் இருக்கு, எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எல்லாத்தையும் நல்லா கவனிச்சிங்க. அதாவது சிம்ம ராசிக்காரங்க முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தெய்வ வழிபாடுகளை செய்யணும். எந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமானினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய வழிபாடை செய்யணும். கூடுதலாக அவங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதிகள், அதே மாதிரி வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய அமாவாசை முதலான விஷயங்களை செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், அதே மாதிரி முன்னோர்களில் அவங்க பெரியவங்க அவங்க அப்பாவோ அம்மாவோ சபரிமலைக்கு மாலை போயிட்டு போயிட்டு வர்றது, அல்லது வந்து பழனிமலைக்கு காவடி எடுக்க திருச்செந்தூருக்கு விரதம் எடுத்து போகிறது, அல்லது நம்ம திருமலை அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பதி கோயிலுக்கு நடந்து பாத யாத்திரை போகிறது, இது மாதிரி என்ன அவங்க பெரியவங்க செஞ்சாங்களோ, அதாவது பெரியவங்களுக்கு நம்ம திதி தர்ப்பணம் இதை வந்து தேவசம் கொடுக்கறது இதனால மட்டும்தான் அப்படிங்கிறத நினைக்கவே நினைக்காதீங்க. அதுவும் முக்கியம். அதன் பிறகு மிக முக்கியம் என்னன்னா அவங்க பெரியவங்க எந்த வழிபாடுகளை செஞ்சு வராங்களோ அந்த வழிபாடுகளை நாமளும் செஞ்சு வரணும். அபிராமி பட்டர் வந்து 16 செல்வங்களை வந்து அபிராமி அந்தாதியில் சொல்வார். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத பழமை, குன்றாத இளமை, கழு பிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம் அப்படின்னு சொல்லுவார். எதுக்கு அது தவறாத சந்தானம்? வெறும் சந்தான பாக்கியத்தை வழங்கு அப்படின்னு சொல்லாம எதற்கு அந்த அடமொழியை வைக்கிறாரு சந்தானம் அப்படிங்கிறப்போ, தவறான சந்தானம்னா என்னன்னா நாம என்ன ஒரு அறம், என்ன ஒரு தர்மம் சிந்தனையுடன் எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகளை கோட்பாடுகளை கடைபிடித்து நெறி அறநெறிகளை எப்படி நம்ம வலுவாம நம்ம செய்து கொண்டு இருக்கோமோ அதே விஷயத்தை நமக்கு பின்பாக வரக்கூடிய நமது சந்தானங்களும் நம்மளுடைய சந்ததிகளும் அதே விஷயத்தை அதே அறக்கோட்பாடுடன் கூடியதான அதே மாதிரியே தெய்வ வழிபாட்டுடன் கூடியதான அதே மாதிரி விரதங்களை இருந்து அதே மாதிரி சாமியை கும்பிடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அடைமொழியை தான் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியிலே தவறாத சந்தானம் அப்படின்னு சொல்றார். அதனால மிக மிக முக்கியமானது இந்த தவறாத சந்தானம் அப்படிங்கிறது. எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிக மிக முக்கியம் என்னன்னா முன்னோர்களை வழிபாடு செய்யணும். முன்னோர்கள் வழிபாடு செய்த அதே வழிமுறையையும் இவங்க வழிபாடு செய்யணும். அதுதான் வந்து மிக மிக முக்கியம். சிம்ம ராசிக்காரங்க பல தடவை சொல்லியிருக்கேன், சிம்ம ராசியிலேயே ஒரு நபர் பிறந்தாலே அவங்களுக்கு பித்ருதோஷம்ங்கிறது இருக்கும். பித்ருதோஷம் இருந்தால் தான் அந்த குழந்தைக்கு இந்த சிம்ம ராசியில பிறவாங்க. அதாவது பித்ருன்னு பிண்டஹஸ்தானு அப்படின்னு வாக்கியமே ஆரம்பிக்கும். மகா நட்சத்திரத்தினுடைய தேவதையாக இருக்கட்டும், பூர்வ நட்சத்திரம், இந்த சிம்ம ராசிக்கே உண்டான தேவதைகளுக்கு அந்த பிண்டஹஸ்தம் அப்படிங்கிறது மிக முக்கியமாக இருக்கும் அந்த தேவதைகளினுடைய கையிலேயே. அதனால அவங்க வந்து இந்த முன்னோர்களுக்கு நீத்தார்களுக்கெல்லாம் மிக மிக ரொம்ப கடமைப்பட்டவங்களாக மாறிடுறாங்க சிம்மராசிக்காரங்க. அதனால முன்னோர்கள் வழிபாடு மிக மிக முக்கியம். இப்போ 12ல் குரு இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகப்படியான செலவுகள், அதனால செலவெல்லாம் ரொம்ப கவனமாக பண்ணுங்க. தேவையற்ற செலவுகளை குறைப்பது சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிக அவசியம். அதே மாதிரி சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. 7ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. அடுத்து வந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா அஷ்டம சனி வேற ஆரம்பிக்குது உங்களுக்கு. அதில் இப்போ கண்டக சனி நடக்குது. இப்போ உள்ள காலத்துலேருந்து குறிப்பாக நீங்கள் சிம்மராசிக்காரங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுங்க, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க. பல தடவை சொல்லிட்டு இருக்கோம், அதே தான் திரும்பி நான் சொல்கிறேன். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன், ஏற்றமான சூழ்நிலைகள், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிவாய நமஹா. சிவாய நமஹா. முன்னாடியே சொன்ன பாருங்க, இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு 48 தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமலை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய், இருமுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது. கூடுதலாக இதில் சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினங்கள், அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியது எல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க. அதனால தான் அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோயிலில் சங்காபிஷேகம் செய்வாங்க. 108, 1008, 10,008, 1,00,008 சங்காபிஷேகம்லாம் நடக்கும். பெரிய பெரிய கோயிலில் வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும். எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது. நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்கிறது. அதனால வந்து இதில் மாதத்தில் கவனிச்சிங்கன்னா அந்த கார்த்திகை மாதம் முதல் நாளே சோமவாரம் தான். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தோட கடைசியிலையும் சோமவாரம், 5 சோமவாரம் வருதுங்க. கார்த்திகை 17, அதாவது கார்த்திகை 1, 8, Karthigai matham 15, 28, 29. உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். அதாவது வந்து 17ஆம் தேதி November 17, November 24, December 1, December 8, December 15.
அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது. இந்த 5 தினங்கள் மிக முக்கியமானது. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதில் வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம். கார்த்திகை மாதம் கார்த்திகை முதல் நாள் திங்கட்கிழமை, முதலி நாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம். அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா, சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது, அது மாட்டு கிடக்கும். ஆனால் அந்த குவிக்கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவிச்சோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சு பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படி எரியாது? வெறும் போட்டால் அது எரிய மாட்டேங்குதே, அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுதே. அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு? அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா? அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பற்ற வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சான்னா, இருட்டில் கண்ணாடியை காட்டினா அந்த பஞ்சு பற்றி எரியுமா? எரியாது. அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது. அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா, அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது. இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவி கண்ணாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு எரியுது. அதே மாதிரி தான் இப்போ சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம், எல்லா நாளுமே கும்பிடலாம். ஏன் இன்னைக்கு கும்பிட்டாதான் நல்லதா, அன்னைக்கு கும்பிட்டா கெட்டதானா? அப்படி கிடையாது. எல்லா நாளும் கும்பிடலாம். ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அது குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. பௌர்ணமி தினத்தான் போய் கிரிவலம் சுத்தமா, எல்லா நாளும் போய் சுத்தக்கூடாதானா? சுத்தலாமே. ஆனால் அன்றைய தினம் நீங்கள் போய் சுத்துறீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாதகமாக இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த விஷயமும். அதனால இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள். அது மட்டும் இல்ல, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சரிதான். அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அவருக்கு உகந்தமான மாணிக்க வாசகர் அருளியதான அந்த சிவபுராணம் அற்புதமான மந்திரம்ங்க. அது 96 வரிகளும் அற்புதமான வரிகள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. மகோன்னதமான நல்ல பலன்கள், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள், வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம், நல்ல வம்ச அபிவிருத்திகள், ஏற்றமான சூழ்நிலைகள், குடும்பத்திலே மன மகிழ்ச்சி, உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம், வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும். சிவாய நமகா.